ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நேரடியாக இவர்கிட்ட நான் கேட்க போகிறேன். நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் தான். நான் வந்து எந்த பொய் சொல்லலாம் நான் வீடியோ போடல ஃப்ரெண்ட்ஸ். நேற்று போட்ட வீடியோவில் அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்திருக்கு, ஹைட் பண்ணி வச்சுருக்கேன். பட் அந்த கமெண்ட்ஸ் எல்லாமே இன்றைக்கி நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா எனக்கே மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது எப்படிங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணியிருக்காரு, ரெண்டு பேருக்கு குழந்தை கொடுத்துருக்காரு, நீங்கள் என்னவோ அக்காவுக்கு கொடுக்குற சப்போர்ட் எனக்கு அந்தளவுக்கு கொடுக்கல அப்படின்னு சொன்னீங்க. அதை நேரடியாக நான் அவர்கிட்ட கேட்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபாய் சம்பாதிச்சா அது அஞ்சு ரூபாய் முதல் மனைவிக்கு, அஞ்சு ரூபாய் இரண்டாவது மனைவிக்கு தான் கொடுக்கணும். அதுதான் வந்து சட்டத்துலேயுமே இருக்குது. சட்டத்தில் வந்து ரெண்டு மனைவி ஃபஸ்ட்டு பர்மிஷனே கிடையாது. ஆனால் முதல் மனைவி வந்து ஒத்துக்கிட்டாங்க, அவங்களோட சம்மதத்து மூலயமா திருமணம் நடைபெற்றுச்சுன்னா நாட்டில் நிறைய பேர் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. இது வந்து நான் நியாயம்லாம் பேசலை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என்ன நடக்குது அப்படின்னா இவருடைய எண்ணங்களும் இவருடைய கருத்தும் தான் நம்ம வந்து இப்போ கேட்க போகிறோம், சரிங்களா? அது போல் எப்படி சொல்கிறது, எப்பயுமே முதல் இடம்னா முதல் இடம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இரண்டாவதுன்றது எல்லாருக்கும் நம்ம செகண்டாக தான் பார்ப்போம். ஃபஸ்ட்டு யார் உலகக்கோப்பை யார் ஃபஸ்ட்டு வின் பண்ணாங்களோ அவங்கள தானே பார்ப்போம். ரெண்டாவது வந்து என்றைக்குமே பேசாது உலகம். அதே போல் தான் ஸ்கூலில் வந்து ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறவங்கள தான் பேசும், ரெண்டாவது ரேங்க் எடுக்கிறவங்கள பேசாது. அதே தான் வாழ்க்கையில் எல்லா இடத்தையும் நடக்கும். தயவு செஞ்சு என்ன மாதிரி திருமணம் பண்ணிக்காதீங்க. அதை தான் நான் எல்லா பதிவுலையுமே நான் போட்டுட்ருக்கேன், அவரை வச்சுக்கிட்டுமே நான் சொல்லிகிட்ருக்கேன், சரிங்களா? இப்போ அவரோட கருத்து என்ன அப்படின்னு நம்ம கேட்போம். சொல்லுங்கள் மாமா, நீங்கள் வந்து இப்போ ஒரு நூறுரூபா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஓப்பனாக சொல்லுங்கள், எதனால் எங்களுக்கு வந்து அங்கே செய்கிற மாதிரி செய்ய மாட்டீங்க?
ஓப்பனாக சொல்கிறதுன்னா என்ன சொல்கிறது? நீ சம்பாதிக்கிற, அவ அங்கே சம்பாதிக்கலை.
ஏ இப்போ நீங்கள் வந்து அப்படி பேசக்கூடாது. நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ஒரே நிமிஷம், சரி பேசுங்க.
அதனால் காலேஜ் ஃபீஸ்லேருந்து ஒன்று என்னை பேச விடு. காலேஜ் ஃபீஸ் கட்டணும், வாடகை கட்டணும், அப்போ அங்கே தான் எல்லாம் பண்ணணும்.
ம் ம் ம்
உனக்கு தேவையானதை நான் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். சாப்பிட்றதுக்கு முதல்ல சாப்பாட்டுக்குலேருந்து அப்புறம் என்னத்துக்கு நீ பேசுன்னு சொல்கிற?
அப்படி பேசக்கூடாது. நான் என்ன சொல்கிறேன், இல்லை இப்போ நான் சண்டை போடலைங்க. இல்லை இல்லை, இது நான் இப்போ இந்த இடத்துல நான் பேசுகிறேன்.
நான் பேசுறதுக்கு முன்னாடி நீ பேசுகிற, அப்போ நான் என்ன பண்ண முடியும்?
சரி நீங்கள் பேசுங்க. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் பேசுங்க.
ஆ பேசுன்றாங்க, அவங்க பேசுகிறாங்க, நான் பேசுகிறேன்னா ம் ம் நியாயமாக அதுதான் சொல்கிறேன்.
நியாயமாக இருந்துச்சுன்னா மக்கள் சொல்லட்டும். சொல்லு, நியாயமாக இந்த மக்கள் பேசட்டும். ஏன்னா நான் இவரை டார்ச்சர் பண்ணுறதாகவும் பணம் கேட்டு நான் இவரை டார்ச்சர் பண்ணுறதாகவும் இப்போ என்னுடைய குடும்பத்தார் வந்து என் மேலே வந்து நிறையா குற்றச்சாட்டு வைக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
டார்ச்சர்னு நான் சொல்லலையே,
அந்த மாதிரி எந்த டார்ச்சர் நான் பண்ணலை. சின்ன சின்ன உதவிகள் எனக்கு செய்கிறாரு, நான் டோட்டலாக எனக்கு. ஆனால் இப்போ அவருக்கு ஒரு பெருசாக பெருசாக ஒரு காசு கிடைக்குதுன்னா அது முதல்ல அங்கே செஞ்சுட்டு தான் எங்களாண்ட வரணும்னு நினைக்கிறேன்.
நீ தான் செய்யல. நீ
நான் என்ன சொல்கிறேன், ஒரு பத்தாயிரம் கிடைக்குதா, அங்கே நீ எட்டாயிரம் கொடு, ரெண்டாயிரம் எங்களுக்கு கொடு, அப்படி தான் நான் கேட்குறேன். இவருடைய வாயிலேருந்து ஒரு வார்த்தை வந்துச்சு, நோட் பண்ணிங்களா? நீ சம்பாதிக்கிற அவங்க சம்பாதிக்கல. நான் சத்தியமாக சொல்கிறேன், என் அக்காவுக்கு அக்கா பசங்க செய்கிறத நான் எந்த ஒரு பொறாமையோ கஷ்டமோ நான் படலை. நான் நேற்று போட்ட வீடியோவில் நீங்கள் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, அது எப்படிக்கா உங்கள் வீட்டுக்காரர் உங்களுக்கு செய்யாமல் முதல் மனைவிக்கே செய்வாங்க அப்படின்னு கேட்டீங்க. இன்றைக்கி அவரால் சம்பாதிக்க முடியலன்றதும் எனக்கு தெரியும். ஆனால் இதுக்கிடையில் ஏதோ ஒரு வருமானம் வந்துச்சுன்னா முதல்ல அவங்களுக்கு செஞ்சுட்டு அப்புறம் தான் பார்வை என் மேலே வரும். அப்போ என்னோட உழைப்புன்றது அதிகமாக இருக்கணும், புரியுதுங்களா? என் உழைப்பு நான் ஒரு ரெஸ்ட் எடுக்கவோ நான் தூங்கவோ அந்த மாதிரிலாம் என்னால் முடியாது. சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு எண்ணத்துலேயே தான் எனக்கு மைண்டு போயிட்டே இருக்குது. இதனால் ஹெல்த் இஷ்யூவும் எனக்கு வருது. அது போல் இங்கேயும் ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. ஆனால் குழந்தைங்க அது எது கேட்டாலுமே ஆ குழந்தைங்க மிஞ்சி மிஞ்சி என்ன கேட்க போகிறாங்க? ட்ரெஸ்ஸு, டாய்ஸு, சாப்பாடு, ஸ்நாக்ஸு, இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் கேட்க போகிறாங்க. இதை தவிர்த்து உனக்கு என்னம்மா இருக்குன்னா, இப்போ ஃபினான்ஷியலாக ஒரு சேவ் பண்ணுறதோ, இப்போ நாங்கள் யார் வீடு இல்லாமல் ரோட்டில் இருக்கோம், அது நல்லாவே தெரியுது. எத்தனை நாளைக்கு வாடகை வீட்டில் நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியும்? வாடகை வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் சொல்லுங்கள், எத்தனை வாடகை வீடு மாறி போயிருக்கீங்க? அதுதான் கடைசி வரைக்கும் நிலமை. நமக்குன்னு ஒரு குடிசையோ தங்குறதுக்கு ஒரு இடமோ வீடோ இருக்கணும்னு எனக்கு ஆசை இருக்குது. ஆனால் வயசு வந்து ரொம்ப தாண்டிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே கட்டுவோம், இதுக்கு மேலே வீடு கட்டுவோமா அப்படின்னு தெரியல. அதே போல் இவருக்கும் வயசு வந்து ரொம்ப ஆகுது. அப்படின்னும் போது என்னோட ஒரு ஆசை இதுதான், நீங்கள் பத்து ரூபா சம்பாதிக்கணும், அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா சமமாக கொடுத்துட்டு போங்க. ரெண்டு பேருமே வேணும் தானே ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணீங்க. இதை கேட்டனா தான் சண்டை அதிகமாக வீட்டில் வருது. இதனால் நாங்கள் இப்போ எப்படி இருக்கோன்னா ஒரு ஃப்ரெண்டாக இருக்கோம். ஒரே வீட்டில் நாங்கள் ஃப்ரெண்டாக இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இல்லை. ரியலாக கேட்டு பாருங்கள். ரீல்ஸ் பண்ணுறீங்க, உங்கள் அக்காவுக்கு வலிக்காதெல்லாம் கேட்குறீங்க. அது ரீல்ஸை ரீல்ஸாக மட்டும் பாருங்கள். எத்தனையோ பேர் ஹஸ்பண்ட் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸுங்க கூடலாம் ரீல்ஸ் பா பண்ணுறாங்கல்ல, அதை நடிப்பாக பார்க்குறீங்கல்ல. இதை மட்டும் ஏன் நீங்கள் இந்த மாதிரி உன்னிப்பாக போய் ஆராய்ச்சி பண்ணுறீங்க? யோசிச்சு பாருங்க. அது போல் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குடும்ப கதையை நம்ம நிறைய சொல்ல தேவையில்ல. இதுக்கான பதில் நீங்கள் சொல்லுங்கள். இப்போ ரீசண்டாக இல்லை, இனிமேல் நீங்கள் பேசுங்க.
சொன்னால் தான் பேச விட மாட்ற. அப்புறம் நான் என்ன பண்ணுறது?
இல்லை நீங்கள் பேசுங்க இனிமே.
என்ன பேசணும்? நீ கேட்கறத நான் வாங்கி தரேன்னு தான் சொல்கிறேன்.
எதனால் உங்களுக்கு எங்கள் மேலே நான் கேட்க மாட்டேனே? அப்பத்துலேருந்தே நான் அப்படி தானே.
அப்புறம் அப்படி தானே?
அப்போ மனைவினா ஃப்ரெண்ட்ஸ் கேட்டால் தான் மனைவிக்கு செய்யணும்.
ம்
அந் அந்த மனைவி கேட்குறாங்களா அதனால செய்கிறாங்களா? நான் கேட்கலையா செய்யலையா? இது என்ன?
சரி, நீ சம்பாதிக்கிறத நான் வாங்குறேனா?
நான் வந்து அம்மா ஆம்பளை ஒரு ஒரு ஜென்ஸ்னா என்ன தெரியுமா?
நான் ஒரு ரூபா வாங்கியிருக்கேனா? நான் கேட்கறதுக்கு பதில்,
பொம்பளைங்களை சம்பாரிச்சு பார்த்துக்கு தான் ஜென்ஸோட கடமை.
நான் சம்பாதிக்கிறத நீ சம்பாதிக்கிறத நான் இது வரைக்கும் வாங்கியிருக்கேனா?
இப்போ இப்போ ஒரு வருஷமா வாங்கலை, அதுக்கு முன்னாடி நான் சம்பாரிச்சு உங்ககிட்ட தானே மாமா கொடுத்தேன்.
ஐயோம்மா, முடியல, நிறுத்து போதும், தாங்க முடியல.
இல்லை இந்த ஒரு வருஷமா தான் நான் வாங்கலை, அதுக்கு முன்னாடி
பா, அதுக்கு முன்னாடி நிறைய சம்பாரிச்ச, மனசாட்சி தொட்டுப்பார்.
ஃப்ரெண்ட்ஸ் நான் வேணால் சேலரி ஸ்லிப் எல்லாமே போட்டு விட்றேன்.
எல்லாத்தையும் சேலரி ஸ்லிப் வச்சு காட்டு.
இதுதான் எனக்கு வலிக்கும். நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போயிருக்கா, மல்லிகை கடை. நீ ஒரு ஆள் ஒரு நாள் என்னை மாசமாக இருக்கும்போது மல்லிகை கடையில் நான் வேலை செஞ்சேன். எங்கள் அக்கா விட்டு போயிடுச்சு, உஷாராக விட்டுட்டு தனியாக போயிடுச்சு. முதல் மனைவி போயிட்டாங்க. இந்த கதைலாம் நான் போட்டிருப்பேன். அப்போ ஒரு நாள் நான் முடியலன்னா வெளி ஆளுங்களை வைப்பாங்க, கடைக்கு ஆளுக்கு வைப்பாங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி இரநூறுவா கொடுப்பாங்க.
பா,
அப்போ தினமும் வேலை செய்கிற எனக்கு என்ன சம்பளம்?
ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூபா,
காலைலேருந்து நைட்டு வரைக்கும் உன் கூடயே தானே வருவேன். பதினொரு மணிக்கு சாப்பிட்டுட்டு பிள்ளைய வயிற்றுல வச்சுக்கினு.
ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா எந்த மல்லிகையில் வேலைக்கு தராங்க?
நான் அவங்க பேரெல்லாம் இப்போ சொல்ல விரும்பல ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ம்
அங்கே பயப்பா இருந்தார், இன்னும் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்களாம் வச்சு வேலை செய்ய வைப்பாங்க. அவங்க வந்து வெறும் சம்பளம் மட்டும் எடுத்துக்க மாட்டாங்க அவங்களுக்கு.
சரி, ஓகே, பாய், எனக்கு வேலை இருக்குது.
இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இவர் எடக்கு முடக்க ஆன்சர் பண்ணுவார்.
ம்.
நீங்களும் நான் பேசுறதை பொய்ன்னுவீங்க. அவருடைய எண்ணங்கள் எப்படி இருக்குன்னு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் எங்களோட லைஃப், இப்படி தான் போயிட்டுருக்கு சரியா? இதில் போய் அக்கா லைஃப்பை கெடுத்தேன்னா அக்கா லைஃப்பை வாழ வைக்கிறேன்னா நீங்களே புரிஞ்சுக்கோங்க. மீண்டும் மீண்டும் எனக்கு அந்த மாதிரி குடைச்சல் கொடுக்காதீங்க. நான் லைவ் போட்டாலும் அதே கமெண்ட்டு, ஷார்ட்ஸ் போட்டாலும் அதே கமெண்ட், வீடியோ போட்டாலும் அதே கமெண்ட்டு.
ஏம்மா நீ எங்களே குறை சொல்கிற, லைக் பண்ணல, நீ அக்கா புருஷனை கெடுத்து அக்கா வாழ்க்கையை கெடுத்து உனக்கு எதுக்கு லைக் போடணும்னு கேட்குறீங்க. ஆனால் நான் எவ்வளோ வலி வேதனையில் இருக்கிறேன்றது உங்களுக்கு யாருக்கும் புரியல. இவர் பணம் கொடுத்தா சரியாயிடுமா? கிடையாது. நான் அதை பணமாக நினைக்கல, அவரோட எண்ணமும் பாசமாக நினைக்கிறேன். சரி, நிஜமாக பாசம் இருக்கிறதால தானே எல்லாமே அங்கே செய்கிறாங்க. நம்ம மேலே பாசம் இல்லாதால தானே நமக்கு எதுவுமே செய்யலைன்னு தோணும். நான் ஆயிரம் ரூபாய் இல்லை கோடி ரூபாய் கூட சம்பாதிச்சுட்டு போகிறேன். ஆனால் புருஷங்கையிலேருந்து ஒரு பத்து ரூபாய் கிடைக்கிறது அது எவ்வளோ பெரிய சந்தோஷன்றது அந்த பெண்களுக்கு மட்டும் தான் தெரியும். கேட்டால் நீ என்னை வேணான்னு சொல்லிட்டேன்னாரு. நீ என்னை வேணான்னு தானே சொன்னேன், உனக்கு எதுக்கு நான் செய்யணும்னு கேட்டார். இன்றைக்கி எப்படி சொல்கிறாரு, அவள் எல்லாமே கேட்குறா, நான் செய்கிறேன், நீ எதுவுமே கேட்கல செய்யலை. இதே சின்ன சின்னதாக செய்யும்போது தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வயசு தெம்பு இருக்குது, ஏதோ பத்து ரூபாய் சம்பாதிக்கிறோம், புரியுதுங்களா? சம்பாதிக்க முடியாதப்ப அந்த செஞ்ச பொருளோ நம்மக்கிட்ட இருக்க கோல்டு சேவிங்கோ அதை வச்சு தான் நம்மளால் சாப்பிட முடியும். ஏன்னா நமக்கு வந்து பெரிய அளவு சொத்து பத்தெல்லாம் கிடையாது, இடம் இல்லை, வீடு இல்லை, ஒன்றுமே கிடையாது நமக்கு. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு கோல்டில் நம்ம சேல்ஸ் பண்ணுறோமா, அதுதான் நாளைக்கு படுத்தா உதவும். அது கூட வந்து எங்களுக்கு செய்கிறதுக்கு தயங்குறாரு. இவ்வளோதான் ஓப்பன் டாக்கு. இன்னமும் சொல்கிறேன், என் அக்கா சந்தோஷமாக இருக்கும், நல்லா இருக்கணும். அவர் எது செஞ்சாலும் நான் கஷ்டப்பட மாட்டேன், கேட்க மாட்டேன், சண்டை போட மாட்டேன். அவர் சொன்ன மாதிரி தான் நான் என் உடம்புல தெம்பு இருக்க வரைக்கும் சம்பாரித்து என் குழந்தைங்க பார்த்துப்பேன், குடும்பத்தை பார்த்துப்பேன், இவரையும் நான் சேர்த்து பார்த்துக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் உண்மை. சீரியஸாக இதில் எங்கள் அக்கா மேலே எனக்கு வருத்தம் கிடையாது, சண்டை போடலை ஒன்றும். ஆனால் அவங்க நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுவாங்க, அது எல்லாமே என்கிட்ட கொண்டாந்து சொல்லுவார், நான் கண்டுக்க மாட்டேன். ஓகே, அவளோட மைண்ட் அப்பத்துலேருந்தே அப்படிதான்ட்டு நான் கடந்து வந்துடுறேனே தவிர பெருசாக எடுத்துக்க மாட்டேன். இந்த வீடியோ மூலயமா நான் எதுக்கு வந்து பதிவிடுறேன் அப்படின்னா, பார்த்துக்கோங்க, இதுதான் இப்படி தான் குடும்பம் நடக்கும். இரண்டாவது திருமணம் வேணுமான்ட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. வேண்டாம் இன்னொருத்தவங்க லைஃப்குள்ளே போனீங்கன்னா காலத்துக்கும் நீங்கள் நீங்களாக மட்டும்தான் வாழ்ந்தாகணும். ஹஸ்பண்ட் நல்லா சிரிப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க, ரொமான்ஸ் பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க.
பேட்டை எடுத்து அடி போடு. பேட்டை எடுத்து அடி போடு.
ஆனால் ஃபினான்ஷியல் வரும்போது முதல் மனைவிக்கும் முதல் மனைவி குழந்தைங்களாம் முடிச்சுட்டு தான் இரண்டாவது மனைவியாண்ட வருவாங்க.
போ, அடி போடு, அடி போடு.
அதுவும் நம்ம வாய் விட்டு கேட்கணுன்றாங்க, பார்த்துக்கோங்க. வாய் விட்டு கேட்டு செய்கிறது தான் ஒரு குடும்பத்துக்கு குடும்பத் தலைவனுடைய பொறுப்பா? இது மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள், வேறு எதுவும் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.